வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை ரூபாய் 2000 தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாட்டின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பிற்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்வோம் என்று பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி கூறியுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பனிடம் கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் பேச்சின் பின்னணி என்ன? இந்தியாவுக்கு எதிராக அவர் பேசியது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. காஷ்மீரில் உள்ள பஹல்காம் சுற்றுலா தலத்தில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் உட்பட 26 பேர் பலியானார்கள். அந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா தொடர்ந்து பதிலடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்தியாவில் தங்கியிருந்த பாகிஸ்தானியர்களை வெளியேற்றியது, சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது, முப்படை தளபதிகளுடன் ஆலோசனை நடத்திய பிரதமர் மோடி பாகிஸ்தானுக்கு எதிராக எந்த நேரத்தில் எந்த இலக்கு மீது தாக்குதல் நடத்துவது என்பது குறித்து முடிவு செய்ய முப்படைகளுக்கு முழு அதிகாரமும் முழு சுதந்திரமும் இருப்பதாக கூறினார். இதனால் பாகிஸ்தான் மீது இந்தியா எந்த நேரத்திலும் தாக்குதல் நடத்தும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த நிலையில் போர் எங்கே எப்போது தொடங்குவது என நீங்களே இந்தியாவை முடிவு செய்யுங்கள், இறுதி முடிவான நாங்கள் எடுத்து வருகிறோம், பாகிஸ்தான் இறுதி முடிவை எடுக்கும், அது எங்கு முடியும் என்பதை சொல்கிறோம் என்று பாகிஸ்தானுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி இந்தியாவுக்கு எதிராக ஒரு பகிரங்க மிரட்டலை எச்சரிக்கையை விடுத்துள்ளார் என்றே சொல்ல வேண்டும். ஜம்மு காஷ்மீர் பகுதியில் இந்திய ராணுவமும் மத்திய அரசு போலீஸ் படையும் போர் பயிற்சியில் ஈடுபட்டன. இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகின. ஜம்மு காஷ்மீருடைய ரஜோரி மாவட்ட எல்லை பகுதியை சேர்ந்த கிராம மக்களுக்கு ராணுவத்தினுடைய சார்பில் சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டன. காஷ்மீரினுடைய ஜம்மு பகுதியில் தேசிய பாதுகாப்பு படை கமாண்டர்கள், மாநில போலீசார் இணைந்து பாதுகாப்பு ஒத்திகையையும் நடத்தியிருக்கின்றனர். ராணுவத்தின் தரப்பில் காஷ்மீரினுடைய பல்வேறு பகுதிகளில் என்கவுண்டர்கள் நடத்தப்பட்டதாகவும், ஆனால் அது குறித்த உண்மையான தகவல்கள் வெளியிடப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் ஜம்மு காஷ்மீரில் மீண்டும் தீவிரவாத தாக்குதல் நடத்த தீவிரவாத அமைப்புகள் சதி திட்டம் தீட்டியிருப்பதாக உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதையடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காஷ்மீருடைய 48 சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டன. பிரதமர் மோடி தலைமையில் டெல்லியிலே உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளுடைய தலைமை தளபதி அனில் சௌகான், ராணுவ தளபதி உபேந்திர திரிவேதி, கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி, விமானப்படை தளபதி அமர்பிரீத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் இந்த கூட்டத்திலே பங்கேற்றார்கள். பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாகவும் அதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பது தொடர்பாகவும் இந்த கூட்டத்திலே மிக விரிவாக ஆலோசனை நடத்தப்பட்டது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி நடவடிக்கையை எந்த வகையில் எப்படி எப்போது மேற்கொள்ளப்பட வேண்டும் என அனைத்தையும் ராணுவம் தீர்மானிக்கலாம் என பிரதமர் மோடி கூறினார். பயங்கரவாதத்திற்கு எதிராக உரிய பதிலடி கொடுப்பதிலே நம்முடைய தேசம் உறுதியான நிலைப்பாட்டில் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைப்பு, பாகிஸ்தானியருக்கான விசா ரத்து, அட்டாரி எல்லை மூடல், பாகிஸ்தான் தூதரகத்தில் பணியாற்றிய பாதுகாப்பு அதிகாரிகள் வெளியேற்றம், இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய தூதரகத்தில் முப்படை ஆலோசகர்கள் பதவியிடங்கள் ரத்து ஆகிய 5 முடிவுகள் இந்த கூட்டத்திலே எடுக்கப்பட்டன. இதன் தொடர்பாக பாதுகாப்புக்கான மத்திய அமைச்சரவையும் கூறியது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எந்த எல்லைக்கும் செல்ல தயார் என்று தொடர்ந்து பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர்கள் கூறி வந்த நிலையில், பகிரங்க மிரட்டலை கூறி வந்த நிலையில், எச்சரிக்கையும் விடுத்து வந்த நிலையில்தான் பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி இந்தியாவுக்கு எதிராக கொக்கரித்திருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். இந்தியா ஏதேனும் தாக்குதலை நடத்தினால் அதற்கு வலுவான பதிலடி கொடுக்கப்படும் என்றும், தரைவழி, வான்வழி மற்றும் கடல் வழி என்ற 3 முனைகளிலும் பதிலடி கொடுக்க பாகிஸ்தானுடைய ராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவை முழுமையாக தயாராக உள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானுடைய இறையாண்மை மற்றும் பாதுகாப்பிற்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்வோம் என்று லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி தெரிவித்திருக்கிறார். எதிர் தாக்குதலுக்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என்றும் ஆயுத படைகள் விழிப்புடன் செயல்பட்டு வருகின்றன என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பகல்காம் தாக்குதலுக்கு பின்னால் பாகிஸ்தான் இருப்பதாக இந்தியா எப்படி ஒரு சில நிமிடங்களில் முடிவு செய்தது என்றும், தாக்குதல் நடந்த இடம் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து சுமார் 230 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது என்றும், இவ்வளவு கடினமான பாதை வழியாக யாராவது 10 நிமிடங்களில் அங்கு எப்படி அடைய முடியும் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். உள்நாட்டு அரசியல் ஆதாயங்களுக்காக, குறிப்பாக தேர்தலுக்காக முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு சூழலை உருவாக்க பயங்கரவாதம் தொடர்பான சம்பவங்களை இந்திய அரசாங்கம் ஆயுதமாக பயன்படுத்துகிறது என்று பாகிஸ்தானுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி தெரிவித்திருக்கிறார். இந்திய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாகிஸ்தானியர்கள் போர் என்கவுண்டர்களில் கொல்லப்படுவதாக நம்பகமான தகவல்கள் வெளியாகி இருப்பதாகவும், பாகிஸ்தான் ஒருபோதும் ஆக்கிரமிப்பை தொடங்காது என்றும், ஆனால் தூண்டப்பட்டால் நாங்கள் முழு பலத்துடன் பதிலடி கொடுப்போம் என்றும், போர் எங்கே எப்போது தொடங்குவது என இந்தியா முடிவு செய்யட்டும் என்றும், இறுதி முடிவை நாங்கள் எங்கே முடியும் என்பதை சொல்கிறோம் என்றும் பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறியிருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை, அதிர்ச்சியை பகிரங்க மிரட்டலாக பார்க்கப்படுகிறது.